வணக்கம், Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி மதுராந்தகத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மதுராந்தகத்திலிருந்து தச்சூர் செல்லும் சாலையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த தார் சாலையை ஃப்ரண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறிலிருந்து முந்நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜை கொண்டு இருக்கிறது இந்த ப்ராப்பர்ட்டி. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா பவுஞ்சூருக்கு ஒரு பத்தே நிமிடத்தில் பயணம் செய்யலாம். திருக்கழுக்குன்றத்திற்கு ஒரு இருபது நிமிடம் தான் பயணம் செய்வதற்கு. செங்கல்பட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்து நிமிடம் தான். சென்னைக்கு ஒரு ஒரு ஒன்று மணி நேரத்திலிருந்து ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம பயணம் செய்யலாம். அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய போக்குவரத்து வசதிகள் கொண்ட சாலை வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இது பார்த்திங்கன்னா முழுவதுமாக நஞ்சை நிலம்தான். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இதில் நம்ம ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், வீடு கட்டியும் குடியேறலாம், கடை கட்டி நம்ம விடலாம். அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு அருமையான தார் சாலையை பிரிண்டாக கொண்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதில் அனைத்து மரங்களும் செடிகளும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டதான் இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், இது ஒரு கிணறு இருக்குது. இதில் மூன்று போகமும் விளையக்கூடிய தண்ணீர் தரக்கூடிய ஒரு அருமையான கிணறு தான் இந்த ப்ராப்பர்ட்டியில் அமைந்திருக்கிறது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக தண்ணீர் விடுறாங்க பாருங்கள். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தைந்து சென்ட் தான். நல்ல ஃப்ரண்டேஜை கொண்டிருக்கிறது இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், ப்ரைவேட் பஸ்ஸு போகுது பாருங்கள். எல்லா பஸ்ஸும் இந்த வழியில் தான் போகும். போக்குவரத்து அதே மாதிரி பாருங்கள், ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு இப்போ தான் போகுது. ரெண்டும் உடனடிய பஸ் வசதி கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சென்டுடைய விலை ஐம்பதனாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் தான். பாருங்கள், ஒரு நெகோஷியபிள் இருக்கிற ப்ரைஸ் தான் இந்த ப்ரைஸு. நம்ம குறைத்து பேசலாம். கீழே உள்ள இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் கூட்டுமே இந்த இடத்த காமிக்கிறோம். உங்களுக்கு ஓகே பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம உட்காந்து பேசலாம். விலையை குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தரோம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, இதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நிலம் தேவையுள்ள நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.